ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் இன் அருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன்.
ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையும் அம்மண்ணா போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பமர் கோலத்து அரணே போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, விமலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையிடம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் மலை போற்றி, திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர் தந்தை சிவா திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம், தெய்வத்தின் மேல் தெய்வமில்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை அளித்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஒளிமலி திருவாத ஊரார் திருத்தால் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். எல்லாம் வல்ல சுவாமியின் திருவருளால் தமிழகமெங்கும் உள்ள திருக்கோயில்களில் நமது இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைமணி மன்றத்தின் சார்பாக பிரதி மாதம் 4வது ஞாயிற்றுக்கிழமை 300 to 400 அடியார் பெருமக்களுடன் திருக்கைலாய வாத்தியங்கள் அடியார்கள் புடைசூழ திருக்கோயில்களை பொதுவாக பாடல் பெற்ற ஸ்தலங்கள், வைப்பு ஸ்தலங்கள், சிறப்பான பெரிய பெரிய ஸ்தலங்கள் எல்லாம் இருக்கிறது. அற்புதமாக இந்து சமய அறநிலையத்துறையினால் மற்றும் சில கோயில்கள் பிரைவேட் மூலமாகவும் அற்புதமாக சிறப்பாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த திருக்கோயில்களில் சுத்தம் தூய்மை உள்பிரகாரங்களிலும் வெளிப்பிரகாரங்களிலும் திருக்குளங்களிலும் நிறைய ஆக்கிரமிப்பு, இப்படி பல விஷயங்கள் எல்லாம் இப்பொழுதும் அரசாங்கம் முழுமையாக கவனம் ஏற்று சிறப்பாக நமது அறநிலையத்துறை செய்து வந்தாலும் மக்களாகிய நாமும் விழிப்புணர்வு வழங்கி அவர்களுக்கு ஒரு சிறப்பாக உத்வேகப்படுத்தி அதனை சரி செய்யும் முயற்சியில் நமது அமைப்பின் அடியார்கள் புடைசூழ இந்த விழிப்புணர்வானது தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியிலும் தமிழகத்தில் வலம் வந்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு மாவட்டம் முடிந்து அடுத்ததாக நமது அலகாபாத் வெளி மாநிலங்களும் சென்று காசி, அலகாபாத் மற்றும் அயோத்தி என்ற இடங்களும் நமது விழிப்புணர்வு பற்றி நம்ம சொன்னோம். ஏன்னா அங்கேயும் தேவைப்படுது. அந்த வரிசையில் நமது தொடர்ந்து அந்த வரிசையில் இப்பொழுது இப்போ நமது அம்பத்தூர் மாநகரத்தில் வந்து சென்னை மாவட்டத்தில் அம்பத்தூர் மாநகரத்தில் நம்ம வந்து இன்றைய நாளில் அற்புதமான இந்த திருநாளில் இன்றைய விழிப்புணர்வு திருவிதி விழாவானது நமது பஸ் அம்பத்தூர் ஓட்டி பஸ் நிலையம் எதிரில் உள்ள வீரகணபதி ஆலயத்திலிருந்து அடியார்கள் புடைசூழ இந்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு பிரச்சுரங்கள் அதனை மக்களிடையே வழங்கி கோயில்களை எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு விழிப்புணர்வு பிரச்சுரங்களை வழங்கி பதாகைகள் அவர்களுக்கு தெரியும் போல் செலுத்தி திருக்கைலாய வாத்தியங்களை முழங்கி 12 திருமுறையால் உருவான இந்த திருமுறைநாதரை தலைமையேற்று அவர்கள் அவருடைய ஒரு திருவருளால் அடியார்கள் அனைவரும் பக்த கோடிகளை பிரதி மாதம் ஒரு குறைந்தது ஒரு 10,000 அடியார்கள் 3 to 4 kilometre சந்தித்து இதனை அவர்களுக்கு வலியுறுத்தி அதன் மூலமாக அடியார் பெருமக்களை வந்து ஒவ்வொரு பகுதிகளும் திருக்கோயிலுக்கு உருவாக்கி அது தூய்மை நிலையை கடைபிடிக்கும் ஒரு சிறப்பான பணியை எங்களது அமைப்பின் சார்பாக செய்து கொண்டு வருகிறோம். அதாவது இந்த உழவார பணி தூய்மை செய்யும் என்பது நிரந்தர தீர்வாக எல்லா திருக்கோயில்களும் தன்னார்வ தொண்டர்களும் உழவார பணி அடியார் பெருமக்களும் வர வேண்டும். குறைந்தது 50 அடியார் பெருமக்கள் திருக்கோயில் தோறும் இருந்தால் அந்த திருக்கோயிலானதால் சிறப்பாக இருக்கும். அந்த நிர்வாகத்துக்கும் இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகம் சிறப்பாக செய்யும் அவர்களுக்கு ஒரு துணையாக, ஒரு சப்போர்ட்டாக, ஒரு மார்வலாக ஒரு இருக்கக்கூடிய ஒரு நிலை மாற வேண்டும் என்பதற்காக அதனை வந்து விழிப்புணர்வும் உழவார பணியும் தூய்மை செய்கிறோம். மற்றும் தொடர்ந்து இந்த பணியில் பிளாஸ்டிக் ஒழிப்பு நெகிழி அந்த ஒழிப்பு வலியுறுத்தி துணிப்பைகளை மக்களுக்கு வழங்கும் ஒரு பணியையும் முக்கியமாக நாம் வந்து பிரதி மாதம் ஒரு குறைந்தது ஒரு 200-300 பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டு வருகிறோம். ஒரு விழிப்புணர்வு, உழவார பணி, துணிப்பை என்றும், மூன்றாவதாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கருதி என்விரான்மெண்டல் ஆஸ்பெக்டில் வந்து நமது மரக்கன்றுகளை நடும் ஒரு பணியும் மற்றும் உலக லோகக்ஷேமத்திற்காக உலக நலன் வேண்டி கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சி, எப்படி ஐம்பெரும் பணிகளை நமது அமைப்பின் சார்பாக அடியார்கள் குடை அடியார்கள் துணை நின்று இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல் மாவட்டம் சுற்றி ஒரு 400 அடியார்கள் இருந்தாலும் 200 to 300 அடியார் மக்கள் துணை கொண்டு தமிழகம் எங்கும் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்தில் எங்களது அடுத்த பயணமானது பாடி திருவலிதாயத்தில் அற்புதமாக இந்து சமய அறநிலையத்துறை சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த திருக்குள பணி அற்புதமான அந்த பணியை வந்து அடுத்த மாதம் உழவார பணியாக எடுத்து மேற்கொள்ள உள்ளோம் என்ற செய்தியும், அடுத்ததாக நவம்பர் மாதம் வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில் மற்றும் வேலூர் சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்தையும் ஒரே நாளில் ஒரு 20 கோயில்களை பிளான் செய்து நவம்பரிலும் டிசம்பர் மதுரையிலும் என்று எங்களது வரிசைகள் இப்படி பணியை தொடர்ந்து சுவாமியோட திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அருபெரும் விழா இன்றைய நாளில் அற்புதமாக நமது அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நமது ஜோசப் சாமுவேல் ஐயா அவர்கள் வந்து இந்த விழிப்புணர்வு திருவீதி உலாவையும் இந்த உழவார பணி மற்ற சேவைகளையும் துவக்கி வைத்து மற்றும் அவருடன் நமது டிடிடி ட்ரஸ்டி அவர் மோகன் ஐயா அவர்கள், மோகன் ராவ் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் நமது தியாகராஜன் ஐயா அவர்கள் நமது பாரதிய ஜனதா சார்பாகவும் senior most senior advocate அவர் ராமரத்னம் ஐயா அவர்கள் மற்றும் லயன் கௌசிகன், அவர் பில்டர் சீனிவாசன் மற்றும் எல்லாம் துணை கொண்டு இப்பொழுது இந்த திருவீதி உலாவானது இப்பொழுது நமது சட்டமன்ற உறுப்பினருக்கு நமது அமைப்பின் சார்பாக மரியாதை செய்யப்பட்டு இந்த விழிப்புணர்வு வீதி உலாவை நந்திக்கொடி அசைத்து துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்து துணிப்பைகள் வழங்கும் விழாவும் தொடர்ந்து மரக்கன்றுகள் வழங்கி அந்த இயற்கை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கருதி இந்த மூன்று ப்ராஜெக்டையும் இந்த இடத்தில் துவக்கி வைத்துவிட்டு வீதி உலாவானது இப்படி புறப்பட்டு குருவாயூரப்பன் கோயில் வழியாக ராக்கி தேட்டர் சுற்றி லெனின் நகர் சென்று இந்த அம்பத்தூரில் சின்ன திருப்பதி டிடிடி ஸ்தலம் மாதிரி ஒரு அற்புதமாக சிறப்பான ஒரு கோவில் அமைப்பில் நமது திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் இவர்கள் நண்பர்கள் எல்லாம் இணைந்து அற்புதமாக செய்திருக்கார். அந்த கோயிலில் தான் நம்ம வீதி உலாவானது முடிவடைகிறது. அங்கு காலை உணவு முடித்து நமது வைஷ்ணவி திருக்கோயில் திருமுல்லவாயிலில் இன்று அற்புதமாக நவராத்திரி விழாவிற்கு முன்னாக அந்த சுத்தப்படுத்தும் பணிக்காக நமது இன்று திருக்கோயில் 10லிருந்து 3 மணி வரைக்கும் உழவாரப் பணி மேற்கொள்ள உள்ளோம். தொடர்ந்து 4 மணிக்கு கூட்டு பிரார்த்தனை நடக்க உள்ளது என்பதையும் கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல சுவாமியை வேண்டி இந்த பணியானது இந்த அம்பத்தூரில் அற்புதமாக திருவருளோடு துணை கொண்டு நமது சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவர்கள் வந்து இப்பொழுது துவக்கி வைத்து இந்த திருவீதி உலாவானது துவங்க உள்ளது. அதற்கு முன்பு நமது அமைப்பின் சார்பாக மரியாதை செய்து அவர் ஒரு சில வார்த்தைகள் பேசி நமது
சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவ சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய நவய நம சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய நவய நமசி நம சிவய.
சிவய நம நம சிவம சிவய வய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய வய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவய வய நமசி நம சிவய. சிவய நம நம சிவம சிவ சிவய நம நம சிவம சிவய வய நமசி நம சிவய.
சென்னை அம்பத்தூர் பகுதி பக்தர் கோவிலில் திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க திருமுறை ஈசனை சுமந்து திருமுறைகள் படி விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி அடியார்கள் புடைசூழ திருக்கோயில்களின் தூய்மை நலன் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு திருவிழா.
இந்த பிளாஸ்டிக் ஒழிப்பு, அப்புறம் மரக்கன்கள், இந்த இது வந்து லயன்ஸ் கிளப் ஆஃப்.
அதனால இந்த மாதிரி விழிப்புணர்வு கடந்த ஒரு எதிர்கால இந்தியாவுக்கு கண்டிப்பா தேவை. அதனால இந்த நிகழ்வும் தொடரும் என்று எங்களுடைய சார்பாகவும் அம்பத்தூர் பகுதி மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்து.
வந்து ஒரு சீனியர் அட்வொகேட்டு, எந்த ஒரு விஷயத்துக்கு அணுகினாலும் அது வந்து பொதுவான காரியமாக இருந்தாலும் சரி, கோவில் காரியம், எந்த ஒரு விஷயத்துக்கும் எங்களது ஒரு உற்ற நண்பர். பல வருடங்களாக ஒரு சீனியர் அட்வொகேட்டு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்ல இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துக்கும் டைம்னா டைம். எப்படி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா வந்து காலைல கேட்டார், 8:30 8:40 8:30 8:29 அவர் வந்துட்டார். இவர்கிட்ட நான் சும்மா சொன்னேன், ஐயா ஒரு 9 மணி தான், ஒரு 8:30 8:15, 8:20, 8:25 உள்ள வந்துட்டார். ஐயா வணக்கம். அந்த அளவுக்கு இந்த வயதிலும் அவ்வளோ ஒரு அற்புதமான டெடிகேஷன் ஆஃப் ஸ்பிரிச்சுவல், இந்த மாதிரி எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் இந்த வயதிலும். அந்த வயதில் அடியேன் எப்படி இருப்பான்னு தெரியாது. அந்த ஒரு டைம் பஞ்சுவாலிட்டியில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கார். அவரை இந்த விழாவிற்கு வருக வருக வரவேற்று பல விஷயங்கள் இவரால், இவர் எழுத்துக்களால் நீதிமன்றத்திலிருந்து சிறப்பு நடந்திருக்கு. அது இந்த இடத்துல நான் பதிவு பண்ணணும். இன்னும் பல பேர் நாங்கள் நண்பர்கள்லாம் பல விஷயங்களுக்கு சென்று செஞ்சிட்டு இருக்கோம். அவரும் இந்த இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் வழங்க வந்தது ரொம்ப சந்தோஷம்.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. இந்த உழவாரப்பணிய மதிப்பிற்குரிய கணேசன் அவர்கள் பல வருஷமா பண்ணிட்டு இருக்காரு.
கிட்டத்தட்ட 278ன்னாரு. இது சிவாலயங்கள் மொத்தமாகவே 277, அதையும் தாண்டிட்டார். இன்னும் வேகமாக போயிட்டு இருப்பார். எல்லாத்துக்கும் மேலே நம்ம அம்பத்தூரில் வந்து மதிப்பிற்குரிய சாமுவேல் எம்எல்ஏ என்னன்னா, இவர்கிட்ட நீங்கள் அணுகி பழகிறதுக்கு இனியவர், என்ன சொன்னாலும் செய்யக்கூடியவர். இந்த நேரத்தில் நிறைய சொல்ல முடியாது, இருந்தாலும் அவரை சொல்றதுன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே சொல்லலாம். அவ்வளவு சிறப்பான மனிதர். நமக்கு ஒரு எம்எல்ஏ கிடைச்சது நம்மளுடைய பாக்கியம். அவருக்கு இல்லை, நமக்கு ஒரு பாக்கியம். இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு எம்எல்ஏவுடைய தலைமையில இந்த உழவாரப்பணி, தூய்மை பணி, பிளாஸ்டிக் ஒழிப்பு, எல்லோருக்கும் துணிப்பை கொடுத்து அழகா சிவா அன்பர்கள் மற்றும் காவல்துறை இவ்வளவு பேர் வந்து நடத்துறதுனால இந்த பாரத கலாச்சாரம் மாத்திரம் இல்லை, இந்த அம்பத்தூர் பெருமை எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
நன்றி. இப்பொழுது நமது திருவீதி உலாவானது துவங்க உள்ளது.